நீ இன்னும் ஒரு 5 நாள்ல நீ இறந்துடுவ அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு இன்னும் அவனுக்கு கவலையாயிடுது. கடவுளே, இன்னும் நான் 5 நாள் இருக்க மாட்டேன், நான் இறந்துடுவேனா? நான் இறந்தா என் நாட்டு மக்கள் என்ன ஆவாங்க, என் பொண்டாட்டிங்க என்ன பண்ணுவாங்க, நான் இல்லாமல் அவங்க என்ன செய்வாங்க, என்ன செய்ய முடியும், நான் இல்லாமல் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவன் கிருஷ்ணன் அந்த சுவாமி கிட்ட வந்து அவர் கேட்குறாரு ராஜா. அதுக்கு சுவாமி சொல்றாரு, சரி நீ அவங்கள நினச்சி நீ வருத்தப்படுற, நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன், அதை நீ செய்யறான்னு கேட்பான். அதை செய்தா உன்னுடைய உயிர் திரும்பி போகாது, நீ இன்னும் 100 ஆண்டுகள் உயிரோடு வாழ்வாய் அப்படின்னு சுவாமி சொல்றாரு. அவனுக்கு இன்னும் சந்தோஷமாயிடுச்சு, பரவாயில்லையே, நான் இப்படி அது எவ்வளோ பெரிய விஷயம், நான் திருப்பி 5 நாள் சாகுறது, நான் இத்தனை நாள் உயிரோடு பண்றது அவனுக்கு சந்தோஷமாயிடுது, ஆகட்டும்னு சொல்றாரு ராஜா. ஒரு சாவியை வந்து சுவாமி கொடுக்குறாரு, இதை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு, நீ போய் உனக்கு ஒரு கதவு ஒன்று, அது நரக வாசல் கதவு, அதை திறந்துட்டு உனக்காக யார் வந்து அந்த நரக வேதனையை முதல்ல அனுபவிக்கணும். அப்படி அனுபவிச்சுட்டாங்கன்னா உன்னுடைய உயிர் உனக்கு வந்துடும், நீ போக மாட்ட, நீ உயிரோட தான் இருப்ப. அப்படி அந்த நரக வேதனை யாரும் அனுபவிக்கணும், அதை நீ முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சுவாமி வந்து அந்த சாவியை கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இப்போ என்னன்னா, இவன் ஓடுறான் ராஜா, யாருக்கிட்ட போறான் தெரியுங்களா? தன்னுடைய 4வது மனைவி அவகிட்ட போயிட்டீங்கன்னா அவகிட்ட ரொம்ப பாசம் இல்லை, அவரு ரொம்ப ரொம்ப பாசமா இருப்பாரு. அதனால போறாரு. போய் இது போல சொல்றாரு, நான் வந்து இன்னொரு 5 நாள்ல இறந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. அவளுக்கு உடனே அழுகுறா, ஓ ஐயோ என்னங்க என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, நான் எப்படிங்க உங்களை விட்டுட்டு இருப்பேன், நான் இருக்க முடியாதுங்களே, நான் என்ன செய்வேன் நீங்க இல்லாம. அவன் வந்து அழுவ ஆரம்பிச்சான். அழுத உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம், வா நமக்காக இவ்வளோ அழுகுறாளே, இவ்வளோ ஒரு வேதனை படுறாளே அப்படின்னு சொல்லி அந்த ராஜா வந்து, சரி நான் ஒன்று சொல்கிறேன், அதை செய்யணுன்ற, என் கூட நீ வான்ற. என்ன சொல்லுங்கன்னு சொல்லும்போது, இப்போ இந்த நரக வேதனையை வந்து நீ வந்து அனுபவிக்கணும், நரகவாசி நான் சாவி என்கிட்ட தான் இருக்குது, அந்த ரூமுக்குள்ளே நீ போகணும், அந்த நரகத்தில் நீ அனுபவிச்சுன்னா நான் வந்து உங்களோட வந்துடுவேன்னு சொல்கிறாரு ராஜா. உடனே அவன் என்ன பண்ணுறான், நானா? ஐயோ என்னங்க, நான் உங்கள் சொத்து உங்கள் பணம் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டதாங்க உங்களுக்கு கல்யாணம் பண்ணேன். இப்போ வந்து நான் வந்து நரகவாதி நான் எதுக்கு அனுபவிக்கணும்? அது என்னால் முடியாதுங்க, நான் ஒன்றா இங்கே பாதி தூரம் ஒன்றா வரேன், அதுக்குள்ளே வர முடியாதுன்னு சொல்லி அவன் சொல்லிடுறான். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, மனசு கஷ்டப்பட்டு விட்டுறாரு. அடுத்தது அடுத்த மனைவி கிட்ட போறாரு, மூணாவது மனைவி, அதான் மூணாவது மனைவி கிட்ட போறாரு. இதே கதையை சொல்றாரு. அவங்களும் என்னங்க அதெல்லாம் முடியாதுங்க, எங்கள் அப்பா அம்மா நான் செல்லமாக வளர்ந்தேங்க, நான் அப்படி இருந்தேங்க, நான் எப்படிங்க நரகத்தை அனுபவிக்கிறது, என்னாலாம் முடியாதுங்க. அவளும் போயிடலாம். அடுத்தது இரண்டாவது மனைவி, அவகிட்டயும் போய் சொல்றாரு. அவன் என்ன பண்றான், இல்லைங்க என்னால் வர முடியாதுங்க, நான் ஒன்றா கொஞ்சம் தூரம் வரேங்க, அந்த ரூமுக்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு அவளும் சொல்றான். இப்போ என்ன பண்ணுவார் ராஜா, முதல் மனைவி கிட்ட போறாரு. அவகிட்ட சொல்றாரு, அதாவது முழுசா சொல்ல வரல, இது நான் 5 நாள்ல இறந்துடுவேன் அப்படின்னு சொன்னா அவ ஒவ்வொரு கத்தி அழுவும் போது இந்த மாதிரி நரக வேதனையை அனுபவிக்கணும், ஒரு ரூம்ல வந்து ஒரு சாவி கொடுத்துருக்காங்க எனக்கு, அதை அதுக்குள்ள நரக வேதனை போய் அனுபவிக்கணும், அதுக்குள்ள போகணும், அப்படி அனுபவிச்சிட்டிங்கன்னா நான் அவளோட வந்துடுவேன்னு சொல்லும் போது அவ பேசவே இல்லையா ராஜா. உடனே கிளம்பி போலாம் வாங்க, நான் வரேங்க, உடனே வாங்க கூட கிளம்பி வரா. அப்போ அந்த ராஜா வியப்பா பாக்குறாரு, நம்ம யாருக்கிட்ட எவ்வளோ அன்பா வச்சிருந்தோம், எவ்வளோ அவளுக்காக நம்ம என்னென்னமோ பண்ணோம், ஆனா அவ வந்து நம்ம இதுக்கு ஒத்துக்கல, இவ முதல் மனைவி, நம்ம இவளுக்கு எதுவுமே செய்யல, நம்மளுக்கு எந்த சொத்து பத்து எந்த ஒரு அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே நம்ம கொடுக்கல, நம்ம அவகிட்ட அன்பாவும் இல்லை, நம்ம இவ்வளவும் செய்தோம், ஆனா இவன் நமக்காக நரக வேதனை அனுபவிக்கணும்னு சொல்லி வராளே. அப்போ நம்ம அவ மனசு ஒரு மாதிரி ஆன உடனே அவ வந்து அந்த சாவியை கொடுக்கல. அவகிட்ட அவ கேட்குறான் கொடுங்க அப்படின்னு, கொடுக்கல. இப்படிப்பட்ட ஒரு மனைவி நம்ம ஏன் நரக வேதனை அனுபவிக்க விடணும், அந்த வேதனை நம்மளே அனுபவிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, உடனே பகவான்கிட்ட சாமி கிட்ட போறாரு. போய் சாவியை கொடுக்குறாரு. நான் வந்து நரக வேதனை அனுபவிச்சுக்கிறேன், இப்போ எனக்கு வேணாம், எனக்கு சாக அடிச்சுடு, நான் இருக்க விரும்பல சுவாமி, நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுறேன், எனக்கான தண்டனை என்னவோ நான் அனுபவிச்சுதான் அதை ஆகணும், நான் அதை ஏற்றுக்கிறேன். அப்போ என்னன்னா இந்த 4 மனைவிகள் நம்ம சொன்னது செல்வம், உறவுகள், உடல், கர்மா, இவைகள் தான் 4 மனைவிகள். அதாவது செல்வம் தேவைதான், ஆனால் உடலை விட்டு அந்த செல்வம் போகும்போது அது ஒரு குண்டு மணி கூட நம்ம உடம்புல இருக்கிறது கிடையாது, வருவது கிடையாது. உறவுகள் கூட வருவது இல்லை, எல்லா உறவுகளும் கூட வருது, எந்த உறவும் கூட இந்த உறவுகள் நம்புவது வீண். உடல் என்பது ஒரு போர்வை, உங்கள் உயிர் பிரிந்தால் அது ஒரு பிணம், அதுக்கு பெயர் கிடையாது. அது இப்படிதான் சொல்லுவாங்க, அது பிணம், அந்த பிணத்தை எடுத்து போடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அவன் செத்துட்டான், அவன் பேர் சொல்லியா சொல்றாங்க? சொல்றது கிடையாது. அப்போ நீங்கள் செய்யும் நன்மைகளே தீமைகளும் கர்மா, அதுவே கர்மா. நீ செய்யும் செயல் நல்லதாக இருந்தால் நன்மையாக முடியும். இதுதான் இந்த கதையின் விளக்கம். இப்போ நம்ம என்னென்ன செய்யறோமோ அதை நம்ம பின்தொடரும். நீ நல்லது செய்தால் நல்லா நடக்கும். இது ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். இப்போ அது போலதான் இப்போ வந்து துரியோதனன் செய்த பாவத்துக்காகவும் அவனுடைய பணி, அவனுடைய துன்பத்தையும் அவன் பட்ட இப்போ அந்த வலியால் துடித்த வேதனையும் அவன் அனுபவித்தான். அவன் உயிர் மாண்டது. அது போலதான் ஒவ்வொருத்தரும் இது இந்த மகாபாரதத்தில் வரும் அத்தனை பேருமே வந்து ஒரு ஒருத்தர் அதாவது நல்லவர்களாக இருந்தார்கள், தீயவர்களாகவும் இருந்தார்கள். அவரவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின்படி தண்டனை அனுபவித்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ என்னன்னா, கிருஷ்ணன் வந்து அமைதி நிலை, அந்த போர்லாம் முடிந்து எல்லாரும் அமைதியாக அந்த ஒரு பழைய நிலைக்கு வராங்க. நிலைக்கு வரும்போது கிருஷ்ணன் சொல்றாரு, தர்மன் கிட்ட போய் சொல்றாரு, நீ வந்து இப்போ அந்த பதவியை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் போது தர்மா சொல்றார், எனக்கு இது தேவையில்லை, என்னால் இருக்க முடியாது. பீஷ்மர் இல்லை, துரோணாச்சாரியர் இல்லை, என் பக்கத்தில் யாருமே இல்லை, அண்ணன் என்று இருந்தான் கர்ணன் அவனும் இல்லை, இவ்விடத்தில் எனக்கு முன் அமர வேண்டியவனே என் அண்ணன் அவனும் இல்லை, இதனை ஏற்று என்ன செய்ய போகிறேன் என்று அவன் தர்மன் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. கிருஷ்ணன் சொல்றாரு, நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், எனக்கு கொஞ்சமாவது ஓய்வு கொடு, நீ இந்த பதவியை ஏற்றுக்கணும், பட்டாபிஷேகத்தை நீ வந்து ஏற்றுக்கணும்னு சொல்றாரு. அப்போ முடியாது, உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போது அவர் சொல்றாரு, தர்மா, நான் உன்னை உட்கார வைக்கவா இல்லை, தர்மம் நீ ஏறவில்லை, தர்மம் அரியணை ஏற வேண்டும், தர்மம் அரியணை வேண்டாம் என்பதை நோக்கம். நான் அதை தான் சொல்கிறேன், உன்னை சொல்லவில்லை. இதை நீ புரிந்து கொள் முதலில். இதை நீ செய்யக்கூடாது, நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் வந்து சொல்றாரு. அப்போ என்ன பண்றாங்க, அங்க எல்லாரும் வராங்க, வேற வழி இல்லை. அந்த குருஷேத்திரத்துல மங்கள ஓசை, இப்பதான் மங்கள ஓசை கேட்கிறது, மங்கள ஓசை கேட்கிறது. அனைவரும் தர்மனின் பட்டாபிஷேகத்தை பார்ப்பதற்காக மக்கள் அனைவரும் திரண்டு வருகிறார்கள்.
எவ்வளோ மகிழ்ச்சியுடனும் இந்த நாளுக்காக காத்திருந்தார்கள். திருதராஷ்டிரன், விதுரன், குந்தி, அர்ஜுனன், பீமன், பாஞ்சாலி, நகுலன், சகாதேவன் எல்லோரும் சமேதமாக வராங்க மகுடம் சூட்டி. அங்கே என்ன பண்ணது? தர்மமே அரியணை ஏறியது, தர்மமே அரியாசனம் பெற்றதுன்னு சொல்லலாம். எப்பவுமே தர்மம் தான் ஜெயிக்கும். எவ்வளோ நாள் தான் நம்ம ஆடினாலும் கடவுள் ஒருத்தர் இருக்கார், நியாயம் தர்மம் சொல்லுவாங்களே, அது போலதான் இன்று வந்து நம் ஆலயத்தில் மிக சிறப்புடன் அனைத்து நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று நம் ஆலயத்தில் தர்மருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது. மக்கள் அனைவரும் இவ்விழாவினை காண அனைவரும் வருக வருக என்று நாங்கள் அழைக்கிறோம். இப்பொழுது ஒரு பாடல் பாக்கியம் கிடைத்தது. ஒவ்வொரு நாளும் இவ்வாலயத்துக்கு வந்து மகாபாரதத்துடைய கதைகளை சுருக்கமாக சொல்லி நாங்கள் முடித்து கொண்டிருக்கிறோம். இன்று நிறைவு நாள். இன்று பிரதமருடைய பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். கோவிந்தராமனா சொல்லி முடிச்சிருங்க.
ராதா ரமண கோவிந்தா
கோவிந்தா
ஸ்ரீ லக்ஷ்மி கோவிந்தா
கோவிந்தா. பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணா, மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணா, சேவடி செவ்வி திருகாப்பு. அடியோ மோடம் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. அடியோ மோடம் நின்னோடம் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவானின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டே. வடிவாய் சோதி வள துறையும் சுடராழியும் பல்லாண்டே. படைப்போ புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமோ பல்லாண்டு, அப்பாஞ்ச சன்னியமோ பல்லாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டே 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 பல்லாண்டே.
ராதா ரமண கோவிந்தா
கோவிந்தா
ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம வரத கோவிந்தா.
கோவிந்தா.